ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, ஏன் என்னிடம் இரண்டு நாளாக பேசவே இல்லை? உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்தது எதையும் என்னிடம் பகிரவே இல்லை. நீ எல்லாவற்றையும் என்னிடம் சொல்வாயே, இது செய்தேன் வாராகி, இன்று இது செய்தேன், ஒரு சமையல் செய்தால் கூட வாராகி நான் இன்று நன்றாக செய்தேன் என்று எல்லோரும் என்னை பாராட்டினார்கள் என்று எல்லா விஷயத்தையும் என்னிடம் ஒன்று விடாமல் நீ சொல்வாயே, ஏன் என்னிடம் இரண்டு நாளாக ஒன்றுமே பேசவில்லை? என் மீது அப்படி என்ன உனக்கு கோபம்? கோபமாக இருந்தால் என்னை மன்னித்து விடு என்னுடைய தங்கமே. என்னை எப்போதுமே தவறாக நினைக்க வேண்டாம். எந்த விஷயமும் செய்யவில்லை என்று நீ நினைக்க வேண்டாம். உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாக செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். உனக்கு தேவைப்படுவதையும் உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது என்பதையும் பார்த்து பார்த்து தான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். ஆனாலும் உன்னுடைய மனதில் ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்து விஷயங்களையும் சரியாகத்தான் செய்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் உனக்குள் ஒரு கவலை, நாம் கேட்டது அனைத்தும் ஏன் நடக்கவே இல்லை, கிடைப்பதே இல்லை என்று. நடக்கும், கிடைக்கும். நிச்சயமாக உன் மனதில் இருக்கும் அனைத்து நல்ல காரியங்களும் நிச்சயமாகவே நடக்கும். வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் குழப்பும் பொழுதுதான் தேவையில்லாத உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பயங்கள் உங்களுக்கு தோன்றும். நீங்கள் சரியான விஷயங்களை யோசித்தீர்களானால் எப்படி உங்களுடைய மனதில் பயங்கள் தோன்றும்? நல்ல விஷயத்தை யோசியுங்கள், என்னிடம் பேசுங்கள். எனக்கு நீ இரண்டு நாளாக என்னிடம் பேசவே இல்லை. என் மனமானது எப்படி பதறியது தெரியுமா? ஏன் தன்னுடைய பிள்ளை பேசவே இல்லை என்று நான் பதறி போய்தான் இப்பொழுது உன்னை தேடி ஓடி வந்தேன். எனக்கும் என்னுடைய பிள்ளைகளானவர்கள் முக்கியம். என்னுடைய பிள்ளைகள் தான் எனக்கு எல்லாம். நீங்கள் எப்பொழுதும் எனக்கு முக்கியமானவர்கள். யார் எது சொன்னாலும் நீ எப்பொழுதும் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நான் செய்ய வேண்டிய அனைத்து சுப காரியங்களையும் உன் வாழ்க்கையில் செய்து வைத்து உனக்கு தேவையான அனைத்து நல்ல வளங்களையும் நான் உன் வாழ்க்கையில் தருவேன். யார் யாரோ ஏதேதோ சொல்கிறார்கள் என்பதற்காக மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய மனமானது தேவையில்லாமல் குழப்பிக்கொண்டு இருக்கிறது. நான் உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து உன்னுடைய துணை, நீ, உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய தாய் தகப்பன் அனைவருமே நல்லபடியாக வாழ வைப்பது என்னுடைய கடமை.
இவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. நீ எப்பொழுது என்னை வர வணங்க ஆரம்பித்தாயோ அப்பொழுதே நான் உன்னுடைய வீட்டில் ஒரு நபராக ஆகிவிட்டேன். உன் வீட்டில் ஒரு ஆணி வேராக நான் மாறிவிட்டேன். அவ்வளவு சுலபமாக நான் யார் முன்னும் வருவதும் கிடையாது. அவ்வளவு சுலபமாக நான் யாருடைய கனவிலும் தோன்றுவதும் கிடையாது. நீயே பார்த்தியா, இத்தனை நாளில் ஏதாவது ஒரு நாள் உன்னுடைய கனவில் நான் வந்திருக்கிறேனா? அப்படியெல்லாம் அவ்வளவு சுலபமாக யாருடைய கனவிலும் நான் தோன்றுவது கிடையாது. நான் யாருடைய வாழ்க்கையில் நான் நல்லது செய்ய போகிறேனோ அன்று இரவுதான் நான் அவருடைய கனவில் நிச்சயமாகவே தோன்றுவேன். நிச்சயமாக தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ எதை தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறாயோ அந்த விஷயத்தில் நல்லது நடக்கப் போகிறது. இன்று விடிய காலை உனக்கு ஒரு வரத்தை நான் தருகிறேன். இன்று இரவு தூங்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய கனவில் நான் தோன்றி உனக்கு நான் காட்சி கொடுப்பேன். இந்த காலை விடியலிலேயே உனக்கு இன்ப செய்தியை சொல்லிவிட்டேன். என்னை காண போகிறாய். கோடியில் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்புகள் கிடைக்கும். யாருடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பையே நான் கொடுப்பேன். அந்த வாய்ப்பு இன்று உனக்கு வந்திருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நாள் பிறக்கும் நேரம் நெருங்கிவிட்டது என்று. சந்தோஷமாக வாழும் என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் ஒவ்வொரு நாளுமே நிறைய அதிசயங்களும் நினைத்து பார்க்காத அற்புதங்களும் நீயே என்னென்னலாம் தேடுகிறாயோ அனைத்து விஷயங்களும் உடனுக்குடனேயே உனக்கு கிடைக்கும். நீ என்னிடம் இதுவரைக்கும் தேவையான விஷயங்களை மட்டும்தான் கேட்டிருக்கிறாய். தேவையில்லாத விஷயங்களை என்னிடம் கேட்டதே கிடையாது. முக்கியமாக சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் நபர்களுக்காகத்தான் நீ கேட்கிறாய். நீ மற்றவர்களுக்காகெல்லாம் கேட்பது கிடையாது. அதனால்தான் சொல்கிறேன், நீ எல்லா விஷயத்தையும் சரியாகத்தான் கேட்கிறாய் என்று. காலம் முழுவதும் உனக்கு துணையும் நல்ல நல்ல அபூர்வமான விஷயங்களையும் இந்த வாராகியானவள் தருவேன். வாழ்க்கையில் நீ தேடும் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு தருவதற்காகத்தான் நான் இருக்கிறேன். அதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சோகங்கள் என்னவென்று தெரியும். நிச்சயமாக அதை நான் சாதிக்க வைப்பேன். எந்த ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கும் என்பது தெரியும். அந்த விஷயத்தை நான் நடத்தியும் வைப்பேன். இரவும் பகலும் உன்னை ஒவ்வொரு முறையும் நான் கவனித்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ எந்த ஒரு நிலையிலும் நான் இல்லையோ என்று நினைத்து வருத்தப்படாதே அம்மா. வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் பார்க்கத்தான் வேண்டும். நான் ஒரு வாக்கு கொடுத்தேனானால் நிச்சயமாக அந்த வாக்கு நடத்தி தரும் வரைக்கும் போராடி கொண்டு அதை எப்படியாவது தன்னுடைய பிள்ளைக்கு செய்து கொடுத்து விட வேண்டும் என்று முயற்சி எடுத்து செய்து தந்து விடுவேன். இப்பொழுதும் நான் உனக்கு சொல்வது அதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு இன்று வாக்கு தருகிறேன். விடிய காலம் வரை நேரத்தில் நான் உனக்கு வாக்கு தருகிறேன். உன்னுடைய வாழ்வில் நீ தேடிக்கொண்டு இருக்கும் அனைத்து விஷயங்களும் நடக்கும். நீ எது உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லை என்று நினைக்கிறாயோ அது நடக்காது. நல்லது மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாக இருக்கும்படி நான் செய்து உன்னை வாழ வைக்கிறேன். நிறைய பொறாமைகளோடு இருக்கிறார்கள். அந்த பொறாமைகளை நினைத்தெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து தரவும் நான் இருக்கும் பொழுது இனி நீ கவலைப்படக்கூடாது. சந்தோஷத்தை என்னிடமிருந்து மனதார பெற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரவும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கவும் நான் மிகப்பெரிய உதவிகரமாக உன் வாழ்க்கையில் நான் இருப்பேன். உனக்கு நல்லதையும் நல்ல வளங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி தந்து உன்னை வாழ வைப்பது மட்டுமே இந்த வாராகியுடைய கடமை. வாராகியை நீ சாதாரணமான ஆள் என்று நினைத்து விடாதே. இந்த வாராகியுடைய சக்தி என்னவென்று சீக்கிரத்தில் நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவேன். நம்பிக்கை எப்பொழுது என் மீது முழுமையாக வரும் சொல்லுங்கள். என்னுடைய ஆசை பிள்ளையே, நீதான் எப்பொழுதும் என்னுடன் அன்பான பிள்ளை. அதை மறந்து விடாதே. சந்தோஷமாக இரு, இன்பமாக இரு. என்றும் என்றென்றும் உன் கூடவே இருப்பேன் நான். ஜெய் வாராகி.